சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி ஆகும். மகா சிவராத்திரி அந்த சிவனை வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், சிவனின் அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெறும். இந்த 4 கால பூஜைகளின் போது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இரவில் கண் விழிப்பதற்காக சிலர் ஒவ்வொரு கோயிலாக செல்வார்கள். ஏதாவது ஒரு கோயிலில் அமர்ந்து சிவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது ஒரு ஆலயத்தில் இருந்து சிவனை நினைத்து தியானம் செய்தால்தான் சிவனின் ஆற்றலை உணர முடியும். சிவன் கோயிலில் பாடப்படும் பாடல்கள் மற்றும் சிவராத்திரி கதைகளை கேட்க வேண்டும். சிவராத்திரி அன்று அன்னதானம் வழங்குவதும் கோயிலில் வழங்கப்படும் அன்னதானத்தை வாங்குவது நல்லது. மகா சிவராத்திரி பூஜைக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுக்கலாம். மகா சிவராத்திரி அன்றிரவு சிவ தரிசனம் செய்வதால் இதற்கு முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, இந்த பிறவி பாவங்கள் அனைத்தும் நீங்கி சிவனின் அருளை பெற முடியும். இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாவிட்டாலும் மூன்றாவது மற்றும் நான்காவது காலங்களில் கண்டிப்பாக கண்விழிக்க வேண்டும். மூன்றாம் கால பூஜை என்பது முக்தியை தரக்கூடியதாகும். இந்த நேரத்தில் சிவ பூஜை செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மிக மிக சிறந்தது. நான்காம் கால பூஜை என்பது அனைத்து தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் என அனைவரும் சிவனை வழிபடுவதற்கான நேரமாகும். இது சிவபெருமான் வரம் தரும் காலமாகும்.